இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி crysta பார்க்க போகிறோம். crysta என்னென்ன மாடல், என்ன வேரியண்ட்டு, இதோட டீட்டெயில் எல்லாமே சொல்ல போகிறோம். இது சாய்கந்தன் கார்ஸில் உங்களுக்காக ரெடியாக நிற்கிற crysta வண்டியை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது crystaவை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ்லேருந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னாக்க innova crysta. Innova crysta 2017 model we type தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 58 TN 58, நல்ல ஃபேன்சி நம்பர். ஃபேன்சி நம்பர் 8788. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? மெயின் ஒரு வண்டிக்கு நம்பர் தான் அடையாளம். அதாவது உங்களோட அடையாளமாக மாறும் இந்த நம்பர். ஸோ அந்த வண்டி தான் இப்போ அழகான வண்டி பார்த்துட்டு இருக்கிறீங்க, innova crysta we type. ஆமாம், இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வண்டி பாடி லைன்லாம் பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்கும். நல்ல குவாலிட்டியான அருமையான, ஆமாம் அருமையான வண்டி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. டயரு நல்ல ஃபுல் கண்டிஷன்னு. ஓகே, இப்போ இன்டீரியல் பாருங்க. வண்டி வந்து ரொம்ப குவாலிட்டியான இன்டீரியல். டேஷ்போர்டு, மேக்ஸிமம் டேஷ்போர்ட் பார்த்தீங்கன்னா இன்னோவாவில் இந்த இடத்துல கிராக் வரும். ஸோ இந்த இடத்துல மேக்ஸிமம் இன்னோவாவில் கிராக் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப யூசேஜ் கம்மியான நல்ல குவாலிட்டியான வண்டியை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017, செகண்ட் ஓனரில், சாரி சிங்கிள் ஓனரில் இருக்குது. சிங்கிள் ஓனரில் இருக்குது. நல்ல அருமையான வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 1,51,000 வண்டி ஓட்டமாக இருக்குது. அதே மாதிரி வி டைப்புங்கிறதுனால உங்களுக்கு புஷ் பட்டன் வந்துடும், சாவி கிடையாது, புஷ் பட்டன் வந்துடும். ஏர் பேக்கும் பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக், ABS, அலாய்டு, போக்குவரத்து மற்ற அத்தனையுமே அந்த வண்டியில் வந்துடும். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சர்வீஸ் ரெக்கார்டுனா கண்டிப்பாக நீங்கள் சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணியே வரலாம். சர்வீஸ் ரெக்கார்டு என்ன இருக்குது அப்படின்னா கஸ்டமர் நிறைய பேர் எங்கிட்ட சேலுக்காக விட்டுருக்காங்க. பார்க்கிங் சேல் வரதுனால நாங்கள் மேக்ஸிமம் சில வண்டிகளை செக் பண்ணுறோம், சில வண்டிகளை நான் செக் பண்ணுறதில்ல. ஸோ சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணிக்கோங்க. 1.51 ஓடி இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு தாராளமாக கந்தன் கார்ஸ்க்கு வரலாம்.
அப்படியே பின்னாடி சொல்லுங்க.
அதே பாருங்க, பேக் சைடில் பாருங்க, இன்டீரியர்லாம் குவாலிட்டியாக இருக்கும் சார். ஆமாம், இன்டீரியல் பாருங்க, எக்ஸ்டீரியல், இன்டீரியர், ஃப்ளோர் மேட்டு, ரொம்ப குவாலிட்டியான ஒரு சீட் கவர் பாருங்க. ரொம்ப நீட்னஸ், ஒரு பீஸ்ஃபுல்லாக பின்னாடி வந்து உட்காந்தீங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், அந்த மாதிரியான குவாலிட்டியில தான் இந்த வண்டி இன்டீரியர் இருக்குது. அதே மாதிரி ஃப்ளோர் மேட்டு, நூடுல் மேட்டு, மேலே பாருங்க ரூஃபில் ரொம்ப குவாலிட்டியான ரூஃபு.
கம்பெனியில் என்ன வந்துச்சோ அந்த கம்பெனியோட ரூஃப் அப்படியே ஒரிஜினல் அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்ல தரமான வண்டியை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க சார்.
இன்சூரன்ஸா?
அதே மாதிரி இந்த வண்டிங்க பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு. ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ஓனுக்கு யூஸ் பண்ணுறவங்க இன்சூரன்ஸோட வேல்யூ கம்மி பண்ணிப்பாங்க. ஒரு 4 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம்னு போட்டுப்பாங்க. அதே மாதிரி இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் ஒரு 17 லட்ச ரூபா இருந்தது அப்படின்னா ஒரு 15 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு வசதியாக உங்களுக்கு தேவைங்கிற ஃபைனான்ஸ் வாங்குற அளவுக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் நீங்கள் போட்டுப்பீங்கன்னு இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் போடாமல் வச்சுருக்கேன். வாங்க பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டயர் நாலுமே புதுசு. பார்த்தீங்களா? டயரை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 4 டயருமே ஒரு செட்டு புதுசு இருக்கும். நல்ல குவாலிட்டியான நியூ பிரிக் ஸ்டோன் டயரு. அதே மாதிரி டிக்கியும் பாருங்க, ரொம்ப குவாலிட்டியாக ஒரிஜினல் இருக்கும். அதே மாதிரி நம்பர் பிளேட் அந்த பழசு இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக அழகாக ஒரு நம்பர் பிளேட் போடலான்னு போட்டு வச்சிருக்கேன். உள்ள இன்டீரியல் பாருங்க. புது வண்டி நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அந்த குவாலிட்டியில் இந்த இன்டீரியல் இருக்கும். ஓகே, கண்டிப்பாக வாங்க. பேனட் இன்ஜின் செக் பண்ணிடுவீங்க. சரிங்களா? பார்த்தீங்களா சார்? இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வி டைப்புன்னு சொன்னேன். வி டைப்பில் என்னென்ன வரும் அப்படின்னாக்கா ஆக்சுவலாக பட்டன் ஸ்டார்ட் வந்துடும் உங்களுக்கு. பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். அதே மாதிரி ஸ்டேரிங் ஆப்ஷன்ஸ் வந்துடும். வேல்யூம்லேருந்து எல்லாமே ப்ளூடூத் ஸ்டேரிங் ஆப்ஷன் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கம்பெனியோட ஒரிஜினல் செட் கிடச்சிரும். டச்சு, பதர் டச்சு எல்லாமே கிடச்சிரும். இதில் பார்த்தீங்கன்னா மோட் இருக்கும். ஈகோ மோட் இருக்கும், பவர் மோட் இருக்கும். ரெண்டு மோடு இந்த இன்ஜினை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இன்ஜினோட மோடு வந்து ஈகோ மோட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், பவர் மோட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். பவர் மோட்லலாம் அப்படியே அட்டகாசமாக இருக்கும். ஃப்ளைட் ஏரோப்ளைன் மாதிரி போயிட்டு இருக்கும் வண்டி. அவ்வளோ குவாலிட்டியான வண்டி. ஸோ இன்ஜின் ரூம் பார்த்துடலாம் வாங்க. இன்ஜினும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பார்த்தாவே தெரியும் ஒரு வண்டியோட மெயின்டெனன்ஸ் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்ட்டு. அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். பாருங்க, ஒரே நாய்ஸ் இல்லாமல் ஒரிஜினல் நாய்ஸில் போயிட்டு இருக்குது. நான் ரைஸ் பண்ணுறேன் பாருங்க, இன்ஜினோட நாய்ஸ் பாருங்க. ஏர் சவுண்டு விட்டு வேற எந்த சவுண்டுமே வராது. அதே மாதிரி ஒரிஜினாலிட்டி செக் பண்ணிக்கோங்க. பாடிலாம் அடிபடாத ஒரிஜினல் இருக்கும். நீங்கள் கம்பெனி ரெக்கார்ட் செக் பண்ணிட்டே வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஆமாம், இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2017 மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. இந்த ஒரு ஓனரில் இருக்கிற வண்டி உங்களுக்காக 17 லட்ச ரூபாய்க்கு நான் ஃபைனல் கொடுக்குறேன். 17 மாடல் வண்டி 17 லட்ச ரூபாய்க்கு we type Sai Kandan கார்ஸில் ரெடியாக இருக்குது. சின்னசாக நெகட்டிபிள் பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பாக வாங்க, உங்களான வண்டியை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க.
சார், புது வண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு ஜெட் டைப் வந்து பார்த்தீங்கன்னா 30 லேக்ஸ் பக்கம் வந்துடும் சார் உங்களுக்கு. இதெல்லாம் லோ வேரியன்ட் எல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 24லேருந்து ஸ்டார்ட் ஆகி 30, 35 வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த வண்டி ரொம்ப குவாலிட்டியாக நீங்கள் எதிர்பார்க்குற பட்ஜெட்டில் சாய்கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் கண்டிப்பாக கிடைக்கும். கிருஷ்ணகிரியில் ஆவின் மேம்பாலம், சேலம் மேம்பாலம்னு சொல்லுவாங்க, அந்த பாலத்துக்கு கீழே தான் நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேட் ஆகிருக்கு. கண்டிப்பாக வாங்க, உங்களுக்காக காத்துட்ருக்கிறேன்.